உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky அவமானப்படுத்தி வெள்ளை மாளிகையிலிருந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump வெளியேற்றினார். இதற்கிடையே தான் உக்ரைனுக்கு ஆதரவா கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ கருத்து தெரிவிச்சு டொனால்ட் ட்ரம்பை டென்ஷன் ஆக்கியிருக்காரு. உக்ரைன் மீதான ரஷ்யாவோட போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினோட அவர் தொலைபேசியிலையும் பேசினாரு. அதன் பிறகு ரஷ்யா அமெரிக்க பிரதிநிதிகள் சவுதி அரேபியால வைத்து போர் நிறுத்தம் தொடர்பா பேசினாங்க. அதுல உக்ரைன் புறக்கணிக்கப்பட்டது. ரஷ்யாவோட போரால பாதிக்கப்பட்ட எங்களையே அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலன்னு வருத்தம் தெரிவிச்சாரு உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky. அதே போல அமெரிக்கா ரஷ்யாவோட பக்கம் சாஞ்சிட்டதா அவர் உணர்ந்தாரு. அதனால உக்ரைன் இல்லாம போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டா அதை ஏற்க மாட்டோம்னு சொன்னாரு. இந்த நிலையில தான் ட்ரம்போட அழைப்பை ஏற்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky America போனாரு. வெள்ளை மாளிகையில Trump மற்றும் Zelensky ஆகியோர் பேசினாங்க. மேலும் உக்ரைனுக்கு $350 பில்லியன் அளவுக்கு அமெரிக்கா உதவி செஞ்சது. அது திரும்ப பெறக்கூடிய வகையில அரிய வகை கனிமங்களுடைய பங்கு கேட்கும் ஒப்பந்தத்துல கையெழுத்திடக்கூடிய வகையில பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனா இந்த பேச்சுவார்த்தை சக்சஸ் ஆகல. மாறா அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையே பேச்சுவார்த்தை கடும் மோதலோட முடிவடைஞ்சதா தகவல் வெளிவந்தது. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் Zelensky மற்றும் அவருடைய குழுவினர் பாதியிலேயே வெளியேறினாங்க. ஒப்பந்தத்துக்கு ஓகே சொன்னா மட்டும் வெள்ளை மாளிகைக்கு திரும்ப வாங்கன்னு Trump உக்ரைன் அதிபர் Zelensky மற்றும் அவருடைய குழுவை வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியில அனுப்பிட்டதா சொல்லப்பட்டது. இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமே அமெரிக்க துணை அதிபர் JD Vance Zelensky இடையேயான கருத்து மோதல் தான் சொல்றாங்க. அதாவது டொனால்ட் ட்ரம்போட விளாடிமிர் Zelensky அமர்ந்திருக்காரு. அப்போ டொனால்ட் Trump பக்கம் இருந்த அமெரிக்காவுடைய துணை அதிபர் JD Vance America diplomacy ரீதியா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு, போரை நிறுத்துறது தொடர்பா ரஷ்யாவோட பேசியிருக்கு, ஆனா உங்களுடைய செயல்பாடெல்லாம் உக்ரைனை அழிவு பாதைக்கு எடுத்துட்டு போயிடக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு வான்ஸ் பேசுறதா சொல்லப்படுது. இதனால விளாடிமிர் Zelenskyயும் JD வான்ஸுக்கும் இடையேயான கருத்து மோதல் தான் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடியறதுக்கு காரணம்னு தகவல் வெளிவந்திருக்கு.